ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, சற்று நேரத்தை எனக்காக ஒதுக்கு. இதை இறுதி வரை கேள். நேரமில்லை, எனக்கு வேலை இருக்கிறது என்று சொன்னால் இப்போதே இதை தள்ளிவிட்டு போய்விடு. அரைகுறையாக கேட்காதே என்பதற்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, இது நாள் வரை உன் துரோகத்தையும் உன் பகையையும் உன் எதிரியையும் உனக்கு எதிராகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறாய். இந்த மூவருமே உன்னை விட்டு சற்று தூரத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இதுவரை உன் அருகில் மிகவும் நெருக்கமாக யாரையும் நீ பார்த்ததில்லை. ஆனால் மிகவும் நெருக்கமாக, அதுவும் உன் வீட்டிற்குள்ளேயே ஒரு துரோகத்தை நீ பார்க்க போகிறாய். அதை பற்றித்தான் இன்று நான் பேசுவதற்காக வந்திருக்கிறேன் பிள்ளையே. மனதில் பல ஆசைகளை வைத்துக்கொண்டு நிறைவேறாதா என்று வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். நினைத்த காரியம் எப்போது நடக்கும் என்ற கேள்வியோடு நீ இருக்கிறாய். உன்னுடைய கவனம் முழுக்கவும் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளின் திசைப்பக்கம்தான் இருக்கிறதே ஒழிய, உன்னை தேடி எது வருகிறது என்பதை பற்றி நீ கவனம் செலுத்துவதில்லை என்பதை பற்றித்தான் இப்போது நான் சொல்ல வந்தேன். பசிக்கும் போது உணவு அருந்துவதில்லை, உறக்கம் வரும்போது நீ உறங்குவதில்லை. பசித்த நேரத்திற்கு சாப்பிட முடியாமலும் உறங்க வேண்டிய நேரத்தில் உறங்க முடியாமலும் வாழ்க்கையை நரகமாக நீ அனுபவித்து வருகிறாய். வேலைக்கு என்ன வேலை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை உன்னால் சரியாக செய்ய முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். பத்தாததற்கு உடம்பில் ஆயிரம் வலிகளும் வேதனைகளும், நகர்ந்து செல்லக்கூட முடியாமல் வலியால் துடித்துக் கொண்டிருக்கிறாய். இது போல பல பிரச்சனைகள் இருக்கிறது. குடும்பத்தில் வரவுக்கும் செலவுக்கும் போக மீதம் அத்தனையும் கடனாகத்தான் இருக்கிறது.
கடனை அடைப்பேனா? தேவைகளை சந்திப்பேனா? தேவைகளை சந்திக்கும் வேலை எனக்கு கிடைக்குமா? அந்த வேலை கூட எனக்கு கிடைக்கக்கூடாது என்று பிரச்சனைகளை கொடுத்து என் வாழ்வில் முன்னேற்றத்தை தடை செய்து என் வாழ்க்கையை இருளாக்கி வைத்திருக்கிறார்கள். என் வாழ்க்கை எப்போது வெளிச்சத்திற்கு மாறும் என்று கேள்வி உன் மனதில் இருக்கிறது. அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று உன் குலதெய்வத்தோடு சேர்ந்து நானும் போராடிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இடையிடையே என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? அதிர்ச்சி கொள்ளும் விதத்தில் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. உறைந்து போகும் அளவு வேலைகள் அதிக வேகத்தோடு நடந்து கொண்டிருக்கிறது. என்ன ஒரு வேகம் ஒரு குடும்பத்தை சீரழிப்பதற்கு! என்ன ஒரு புத்திசாலித்தனம் குடும்பத்தில் இருப்பவர்களை சீரழித்து பிரிப்பதற்கு! இந்த புத்திசாலித்தனத்தை நல்ல வழியில் பயன்படுத்தினால் இருக்கும் அனைவருமே இங்கே சுகமாக வாழ்வார்கள். ஆனால் புத்திக்கு அது எட்டுவதில்லை. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அது அப்போது. ஆனால் இப்போதெல்லாம் தெய்வம் உடனுக்குடன் பதிலளித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய எண்ணம். நீ சொல்லலாம், அவர்கள் எல்லாம் நன்றாகத்தானே இருக்கிறார்கள் என்று. ஒரு நாள் அவர்களிடத்திற்கு சென்று அவர்களோடு இருந்து பார். அப்போதுதான் அவன் அனுபவிக்கும் நரகத்தின் வேதனை உனக்கு புரியும். பிறகு சொல்ல மாட்டாய் கெட்டவன் நன்றாக வாழ்கிறான் என்று. அவன் அதை யாருக்கும் தெரியாமல் உள்ளுக்குள் அழுது கொண்டு வெளியில் சொன்னால் வெட்கக்கேடு, அனைவரும் சிரிப்பார்கள் என்று சமாளித்துக் கொண்டிருக்கிறான். எத்தனை நாளைக்கு என்று நானும் பார்க்கிறேன். அன்பு பிள்ளையே, நான் சொல்ல வந்ததை சொல்லிவிடுகிறேன். உன் வீட்டிற்குள் ஒரு துரோகத்தை உனக்கு செய்ய வேண்டும் என்று ஒருவரை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் உன் உறவினர்கள். துரோகத்தை அங்கே பார்த்தாய் இங்கே பார்த்தாய் என்று சொல்லாமல் உன் வீட்டிற்குள்ளேயே உனக்கு காட்டுகிறேன் என்று உன் வீட்டிற்குள் துரோகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஜாக்கிரதை. கவனமாக இல்லாவிட்டால் உன் குடும்பத்தையே சின்னாபின்னமாக்க வேண்டும் என்று எதிரி திட்டம் போட்டிருக்கிறான் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு உன் அழகான கூட்டை காப்பாற்றிக்கொள்.
அந்த அழகான கூட்டிற்குள் இருப்பவர்களின் தேவை என்ன, செயல்கள் என்ன என்பதை கவனித்து செயல்படு. உன் கூட்டை யாராலும் அசைக்க முடியாது. நான் இருக்கிறேன். நடக்கப் போவதை சொல்லிவிட்டேன். நடப்பதை தவிர்ப்பது உன் கையில் தான் இருக்கிறது. கவனமாக இரு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை சிறக்க, எதிரிகள் ஒழிய, துரோகிகள் அழிய, உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து என்னை கரம் கோர்த்துக்கொள். அலட்சியமாக பேசாதே, ஏளனம் செய்யாதே. இதனுடைய வீரியத்தை புரிந்து கொள். ஓம் சக்தி. நன்றி.